இருக்கு. இந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசினுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்டு நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கம்பெனி வச்சுருக்கேன். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, EB பில் வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது எனக்கு வந்து மந்த்லி பேசிஸில் பார்க்குறப்ப எனக்கு லாஸ் அதிகமாக இருக்குது சார் கம்பெனியில். ஸோ இவங்க எனக்கு பர்சனலாக அஃபெக்ட் ஆனது பார்த்தீங்கன்னா EB charge தான். எனக்கு அதனாலே பெரிய லாஸ் ஆகுது கம்பெனியில். ஸோ என்னால் அடுத்த லெவலுக்கு போக முடியல. இப்போ national express way Chennai to Bangalore பண்ணுறாங்க, கர்நாடகா போர்ஷன் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் தமிழ்நாட்டில் இன்னுமே பண்ணவே இல்லை, எதுவுமே டெவலப்மெண்ட்டே இல்லை சார். ரொம்ப லோவாக தான் இருக்குது. நம்ம டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பின்தங்கி தான் இருக்குமே தவிர பெருசாக எதுவுமே இல்லை, சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை சார். crime rates எல்லாம் அதிகமாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் நிறைய ப்ராப்ளம். தனியாக நம்ம வெளியில் வரதுக்கே பயமாக இருக்குது. சொல்ல போனோன்னா உமன் சேஃப்டி எதுவுமே இல்லை. எங்கே போனாலும் நம்மளுக்கு ஒரு பதட்டமாக தான் இருக்குது. இப்போ நான் ஒரு பையனாக நைட் ஒரு 12 o'clock வெளில போனால் கூட எனக்கு ஒரு பயம் இருக்குது தனியாக போகிறதுக்கு. வீட்டிலே விட மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்குது சுச்சுவேஷன். ஏன்னா நிறைய பேர் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அன்டைம்லலாம் டாஸ்மாக்கில் பார்த்தீங்கன்னா சரக்கு கிடைக்குது, எல்லாமே மூமெண்ட்டில் நிறைய இருக்குது. ஸோ சேஃப்டின்றது கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்குது தமிழ்நாட்டில்.